வேற ஏதாவது கேள்வி இருக்கா? மறுபடியும் ஏதாவது
இதுல இப்போ திமுகவுக்கு எதிரான வாக்குகள் வந்து சிதறுது. அதிமுக
சிதறுன தேங்காயாது உடைக்கிறீங்களா?
அதிமுக நீங்க இப்படி நிறைய இருக்கு. அது திமுகவுக்கு வந்து சாதகமா இருக்குங்கிற கருத்து வந்து பரவலா இருக்கு. அதை எப்படி?
யாரு வாக்கையும் சிதைக்க ஓட்ட பிரிக்கிறார், ஓட்ட பிரிக்கிறார் அப்படின்னு சென்ட்ரிங் போடலையா நீங்க? ஓடு போட்டு ஓட்ட பிரிக்கிறார், ஓட்ட பிரிக்கிறார். நாங்கள் வந்திருப்பது ஆகச் சிறந்த அரசியலை இந்த மண்ணில் விதைத்து நல்ல மக்களுக்கான தூய அரசு அதிகாரத்தை நிறுவனம்னு நிற்கிறோம். அதை நோக்கி பயணிக்கிறோம். அவர் வாக்கு சிதையும் இவர் வாக்கு சிதையும் இதெல்லாம் நம்ம கவலைப்பட்டு முடியாது. களத்தில் நிற்கிற ஒரு போர் வீரன் எதிரியின் பலகீனத்தை நம்பி களத்தில் சண்டை போட முடியாது. தன்னுடைய பலத்தை நம்பி தான் களத்தில் சண்டை செய்யணும். நாங்கள் எங்களுடைய பலத்தை நம்பி தான் களத்தில் நிற்கிறோமே ஒழிய அந்த எதிரி பலகீனம் அடைவான், இவன் பலகீனம் அடைவான், அவன் சோர்ந்து உட்காரும் போது வெட்டணும், அதெல்லாம் எங்க கணக்கு இல்லை. புரியுதா? அதெல்லாம் நம்மதில்லை. நாங்கள் வந்து எதிரி தோற்கணும் என்பதை விட நாங்கள் வெல்லணுங்கிற வெறியா இருந்து வேலை செய்வோம். அதான் இங்க. அவ்வளவுதானே கேள்வி? எழுதிட்டேல இல்லை வேற ஏதாவது இருக்கா? ஏய் நீ ஏன்டா குறுக்கு குறுக்கு? எது? அது அவர் மேல இருக்கிற தமிழ் மக்கள் வச்சிருக்கிற அன்பு காரணம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த வயசுல அவ்வளவு வசூலை தொட்ட நடிகன் இந்தியாவில் இதுவரை இல்லை. புரியுதுன்னு நினைக்கிறேன். அவர் ஐயா ரஜினிகாந்த் மேல தமிழ் மக்கள் ஒரு பேரன்பு வச்சிருக்காங்கிறத காட்டுது. அது அதுதான் அதை காட்டுது. அந்த முதல் நாள் வசூல் அவ்வளவு இருக்குங்கிறத காட்டுது. வேற அவ்வளவுதானே? வணக்கம்.